Welcome to U N kitchen. என் சமையலறையில் இன்றைக்கி வந்து தக்காளி சூப் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது ஒரு ஸ்பைசி தக்காளி சூப்பு. இதை வந்து சாதத்தோடு போட்டு சாப்பிட்லாம். சாதத்தில் நிறைய சூப் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அகைன் எனக்கு தஞ்சாவூர் சைடில் செஞ்சு கொடுத்த சூப்பு இது. ஸோ இது வந்து அவங்க ட்ரெடிஷ்னலாக எப்படி செய்வாங்க அப்படிங்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணி செய்ய ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் முதல்ல பார்க்கலாம். The hero of the dish tomato, தக்காளி வேணும். தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை பெரிய வெங்காயம், அதை வந்து ஜூலியன் மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ரெண்டு பல் பூண்டு, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, அதை வந்து ஜூலியனாக கட் பண்ணியிருக்கேன். நீள வாக்கில் கீறியிருக்கேன். மற்ற பொருட்கள் பாசிப்பருப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயம். இது மூணு, பாசிப்பருப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயம், இது மூணையும் வந்து பருப்பு வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். அடுத்து நம்ம வந்து ஒரு சின்ன மசாலா மாதிரி ஒன்று பண்ண போகிறோம். அதுக்கானது ஒரு டீஸ்பூன் அளவு இல்லை டீஸ்பூனுக்கும் குறைச்சலாம் மிளகு, சீரகம், சோம்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கசகசா, கொத்தமல்லி விதை. ஸோ இதெல்லாம் எடுத்துருக்குறோம். நெக்ஸ்ட்டு அரிசி களைஞ்சி வச்ச தண்ணி. அரிசி வந்து ஃபஸ்ட்டு தடவை களைஞ்ச தண்ணியை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிட்டு செகண்ட் தடவை களைஞ்ச தண்ணியை எடுத்து இங்கே வச்சுருங்க. அப்புறம் ஃபைனலாக தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது எல்லாம் தான் வந்து நமக்கு தேவையான பொருட்கள். முதல்ல பாசிப்பருப்பை வேக வச்சுட்டு அதை வந்து ஃபுல்லாக பல்ப் ஆகிற மாதிரி வேக வைக்கக்கூடாது, ஒரு மாதிரி மலர்ற மாதிரி வேக வைக்கணும். அடுத்தது மசாலா மாதிரி இதை அரைக்கணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக எல்லாத்தையும் சேர்க்க வேண்டியதுதான். இப்போ இது எப்படி செய்கிறதுங்கிற முறையை பார்க்கலாம். So as a first step, கசகசாவை எடுத்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டிருக்கேன். கசகசா வந்து சீக்கிரமாக அரைப்படாது. அதனால் கசகசா வந்து முதல்ல கொதிக்கிற தண்ணியில் போட்டு அது ஒரு பத்து நிமிஷம் அந்த தண்ணியில் வச்சுருந்தீங்கன்னா அது சாஃப்ட் ஆகிடும். அதுக்காக அது முதல்ல இங்கே போட்டிருக்கேன். அடுத்தது பருப்பு வேக வைக்கிறது பார்க்கலாம். முதல்ல பருப்பு வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் வந்து பாசிப்பருப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம் மூணையும் உள்ளே போட்டு அதை வந்து அடுப்பில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு ட்ராப் ஆயில் விட்ருக்கேன் நான் அதில். அதெல்லாம் விட்டு கொதிக்க விடணும் முதல்ல. நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, ஊற வச்ச கசகசா, மிளகு, சீரகம், சோம்பு, கொத்தமல்லி, இஞ்சி எல்லாத்தையும் இந்த உரல் மாதிரி இருக்கிறதுல போட்டு அது நல்லா ஒரு நைஸாக ஒரு மாதிரி மசிச்சிக்கிற போகிறோம். அதுதான் செக செகண்ட் ஸ்டெப். பருப்பு பேரலாக அங்கே வெந்துட்டுருக்குது. ஸோ அது வெந்துட்டுருக்கிறப்பே இந்த வேலையை நம்ம செய்கிறோம். எப்போதுமே பாசிப்பருப்பு கொதிக்கிறப்ப அது வந்து பொங்கி வரும். அந்த மாதிரி பொங்கி வராமல் இருக்கணும் அப்படின்னாக்கா அந்த மூடியை கொஞ்சம் லேசாக திறந்து வச்சுருங்க அந்த மாதிரி. ஸோ இப்போ ஏற்கனவே ஒரு தடவை பொங்கி வந்துருச்சு. அப்புறம் அது வந்தவுடனே நான் வந்து லேசாக அந்த மூடியை திறந்து வச்சுருக்கிறேன்.
ஸோ ஒரு நாலு நிமிஷம் பாயில் ஆனதுக்கப்புறம் பருப்பு இந்த மாதிரி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் லேசாக அது வந்து மலரணும் பருப்பு. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் அதை வே அந்த கொதிக்க விடணும் அந்த தண்ணியிலேயே. இப்போ நம்ம உரலில் வச்சு இடித்தது வந்து அந்த மிளகு, சீரகம், சோம்பு, இஞ்சி, கசகசா, மல்லி வச்சு இடித்தது வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. உங்களுக்கு வந்து உரல் இல்லை அப்படின்னாக்கா இதை நீங்கள் வந்து மிக்சியில் கூட பண்ணிக்கலாம். பருப்பு இன்னொரு அஞ்சு ஆறு நிமிஷம் வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு மாதிரி மலர்ந்துருக்கு, ஃப்ளவரியாக வந்திருக்கு, இன்னும் பல்பி ஆகலை. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பருப்பு வேக வைக்கிறது நிறுத்திடணும். ஒரு கப் எடுத்து அது மேலே இந்த மாதிரி ஒரு க்ளீன் ஒயிட் கிளாத் நல்லா வாஷ் பண்ணி ஒரு க்ளீன் ஒயிட் கிளாத் எடுத்து அதை அது மேலே போட்டுக்கோங்க. அது மேலே போட்டுட்டு நம்ம உரலில் இடித்த சாமான், மிளகு மற்ற ஐட்டம்லாம் போட்டு இடித்தோம் இல்லையா, அந்த இதை எடுத்து இந்த துணி மேலே போட்டு ஃபைனலாக கட்டிடணும். ஸோ அந்த கட்டினதை நம்ம சூப் பண்ணுறதுல ஃபைனலாக அதுக்குள்ளே போட்டுருவோம். ஸோ அதுக்குள்ளேயே அந்த கட்டினது ஊறிட்டு இருக்கும். உங்களுக்கு இந்த ப்ர ப்ராசஸ் பிடிக்கல அப்படின்னாக்கா இந்த துணியில் போட்ட சாரெல்லாம் இப்போ போட்ட ஐட்டம்லாம் எடுத்து கட்டி அதை புழிஞ்சு அதிலேருந்து சாஸ் எடுத்துருங்க. அதை புழிஞ்சிங்கன்னா சாஸ் வரும். அந்த சாஸ் வந்து கீழே இருக்கிற கப்பில் கலெக்ட் பண்ணி அந்த சாஸை வந்து ஃபைனலாக சூப்போடு சேர்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி ஃபைனலாக கட்டிடுங்க. கட்டி அதை தனியாக வச்சுக்கோங்க. ஃபைனலாக எல்லாத்தையும் இன்டகிரேட் பண்ண போகிறோம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி அது சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு, இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் முதல்ல போடுறோம். அதுக்கப்புறம் அதில் வெங்காயம், பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு, இப்போ வெங்காயம் வதங்கின உடனே அதில் பச்சை மிளகாயும் உள்ளே போட்டு வதக்கணும். இது வந்து பச்சை மிளகாய் வாசனை போகிற வரைக்கும் அதை நல்லா வதக்கணும். பச்சை மிளகாயும் நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் தக்காளி உள்ளே போடுறோம். தக்காளி உள்ளே போட்டு வழக்கப்படி அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்க போகிறோம். ஸோ அதை தக்காளி ஈஸியாக வெந்துடும்.
இது வேகிறதுக்காக இதை கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வச்சிட போகிறோம். இது நடுவில் எடுத்து பார்த்தாக்கா இந்த மாதிரி ஆயிருக்கு. ஒரு டூ மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயிருக்கு. இது இன்னும் கொஞ்சம் மேஷ் ஆகணும், அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் வைக்க போகிறோம். இன்னொரு டூ மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி பா எடுத்து வச்சு இப்போ பார்த்தாக்கா நல்லா மேஷ் ஆயிடுச்சு தக்காளி. ஸோ தக்காளி வெந்துருச்சு சூப்பராக. இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணி பருப்பு வேக வச்ச தண்ணி இதில் சேர்த்துக்க போகிறோம். முதல்ல பருப்பை பின்னாடி சேர்த்துக்கலாம். ஸோ பருப்பு இன்னும் அப்படியே தான் இருக்குது. பருப்பு வேக வச்சு தண்ணி மாத்திரம் சேர்த்துருக்குறோம். அரிசி களைஞ்ச தண்ணியும் இதோட சேர்த்துக்குவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன் நான், சாதாரண தண்ணி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்து இப்போ கொதிக்க விட போகிறோம். ஸோ இது கொதிக்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி துணியில் அரவை அரைச்சி வச்சுருக்கோம், கட்டி வச்சுருக்கோம். அதை வந்து ஒரு ஸ்பூன்லேயோ இல்லை இந்த மாதிரி ஒரு ஹூக்லேயோ கட்டி உள்ளே போட்டோம். ஸோ இது இப்போ வந்து நம்ம நல்லா கொதிக்க விட போகிறோம். இது கிளியர் ஆகிற வரைக்கும் கொதிக்கணும். ஸோ மேலே அப்படியே கிளியர் ஆகி வரும், அது வரைக்கும் கொதிக்கணும். ஸோ கொதிக்க விட போகிறோம். இப்போ இந்த சூப் கொதிக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மேலே இருக்கிறது அப்படியே கிளியர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மேலே இருக்கிற லேயர் கிளியர் ஆகி அந்த நுரையெல்லாம் வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த கட்டி வச்சுருக்கிறப்ப பாக்கெட் இருக்கு இல்லையா, அதை வந்து லேசாக கொஞ்சம் அழுத்தி விடுங்க. ஸோ that அதில் இருக்கிற சாரெல்லாம் வெளியில் வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பை இதுக்குள்ளே போட்டுடணும்.
உப்பு இப்போ செக் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும், அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன் நான். இப்போ நம்ம உப்பு சேர்த்துட்டோம். உப்பு சேர்த்த உடனே நல்லா கொதிக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டு இதை மூடி வச்சுருங்க. இந்த உள்ளே ஊறிட்டு இருக்கிறது ஊறிட்டே இருக்கணும். எடுத்து சர்வ் பண்ணுறப்ப ஃபைனலாக அந்த ஊறிட்டு இருக்கிற அந்த பொட்டலத்தை எடுத்து தூக்கி போட்டுட்டு பாக்கி வந்து சூப் சாதத்தோடு அதில் போட்டு சாப்பிட்டிங்கனாக்கா ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி.